தமிழக முதலமைச்சர் சொல்றாரு இல்லையா, எல்லாருக்குமான ஆட்சின்னு சொல்லி, அது வெறும் வாய்வாக்கா மட்டும்தான் இருக்கு.
ம். ம்.
அது மாதிரி இல்லாம அவர் நேரு அவர்கள்ட்ட போய் கேட்டாங்களா, இந்த மாதிரி கச்சத்தீவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, அது ஒரு சின்ன தீவு, அதை பத்தி நான் பேசி என்னோட டைமை வேஸ்ட் பண்ண விரும்பலன்னு சொல்லி ஜவஹர்லால் நேரு அவர்களே சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அதாவது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மே மாசம் தான் வந்து பாரத பிரதமர் வந்து வந்து இந்திய திருநாட்டோட பிரதமராக பதவியேற்கிறார்.
ம். பிரதமர். ம்.
ஆனால் ரெண்டாயிரத்தி பதினான்கு பிப்ரவரி மாசமே ஒரு கேஸோடைய விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி உதயநிதி அவர்கள் காதுல போய் யாரோ சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன், நீங்க எது பேசினாலும் கலைஞர் கருணாநிதி மாதிரியே பேசுறீங்க அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
அதனால அவர் என்ன நினைச்சிட்டு இருக்காரு, மாநிலமா இருக்கு, எங்க சொந்த கட்சிக்காரங்களே வந்தாலும் நாங்க வந்து ஆலையை மூடுவோம்னு சொல்லிட்டு எலெக்ஷனுக்கு அப்புறம் நாங்க அப்படி சொல்லவே இல்லையேன்னு சொன்னாங்க.
ம். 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 ம்.
எல்லாருமே பார்த்தோம். ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு முதிர்ச்சி தன்மை இல்லை அரசியல்ல.
ம்.
ஏதோ மைக் கிடைச்சது நூறு பேர் சுத்தி நிக்கிறாங்கன்றதுக்காக வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு போகக்கூடாது அப்படின்றத.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலோட பணிகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப விறுவிறுப்பா நடந்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில பாஜகனோட நிலை எவ்வாறாக இருக்கிறது, குறிப்பாக தமிழ்நாட்டுல பாஜக வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத பத்தி எல்லாம், அது மட்டும் இல்லாம எதிர்கட்சியினர் விமர்சனங்கள், பாஜகவின் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்கள், பல குற்றச்சாட்டுகள், இவற்றை பற்றியெல்லாம் நம்முடன் விரிவாக பேசுவதற்காக நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பவர் பாஜக மாநில மகளிர் அணி பொதுச் செயலாளர் திருமதி நதியா ஸ்ரீனிவாசன் அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம்.
மேம் இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வருது. நாடாளுமன்ற தேர்தலுக்கான களம் இப்ப எப்படி இருக்கு? நல்லா சூடு பிடிச்சிருக்கா, எப்படி இருக்கு? விரிவா சொல்லுங்க.
ஆமா, நீங்க பார்த்தாலே தெரியுமே, இப்போ வந்து டிவி சேனல்ஸ் நீங்க எது ஓப்பன் பண்ணி பார்த்தாலுமே அரசியல் களத்தை பத்தி மட்டும்தான் பேசிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
வேட்பாளர்கள் வந்து எந்தெந்த தொகுதியில வித்தியாசமா வந்து மக்களை சந்திச்சு வாக்குகள் சேகரிக்கிறது.
ம்.
ஸோ நல்லா சூடு பிடிச்சிருக்கு அரசியல் களம் அப்படின்னு தான் சொல்லணும்.
ம். ம். இப்போ நாடாளுமன்ற தேர்தலுடைய அறிக்கைகள் எந்தெந்த மாதிரி அறிக்கைகள் வெளிவிடலாம்னு இருக்காங்க, அதோடைய ஸ்டாண்ட் என்ன மேம்?
பாஜகவில் வந்து இன்னும் அறிக்கைகள் விடலை. அதாவது நேற்று தான் வந்து கமிட்டியில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
அநேகமாக நாளைக்கு வந்து அறிக்கை வந்துடும்.
ம். ம்.
அது வந்து எப்பயும் போல் வந்து பொதுமக்களை வந்து மையமாக வச்சு, அதாவது இப்போ நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் சொல்கிறாரு இல்லையா, எல்லாருக்குமான ஆட்சின்னு சொல்லி, அது வெறும் வாய்வாக்கா மட்டும்தான் இருக்குது.
ம். ம்.
அது மாதிரி இல்லாமல் எல்லாருக்கும் எல்லாமுமான ஆட்சி எப்படி இருக்கும் அப்படின்றத பாரத பிரதமர் திரு narendra modi அவர்கள் ஆல்ரெடி நிரூபிச்சுட்டாங்க.
ம். ம்.
இன்னமும் வந்து ஏழை மக்களை வந்து அது போய் முழுமையாக சேரணும் அப்படின்றத ஒரு மையமாக வச்சு ஊழல் இல்லாத ஒரு இந்தியாவை உருவாக்க வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்துலையும், இந்தியா வந்து இப்போ மூணாவது இடத்துல சர்வதேச நாடுகள் மத்தியில் வரிசையில் மூணாவது இடத்துல இருக்குது.
ம். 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 ம்.
அது முதல் இடத்துக்கு வர்றதுக்காக என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொண்டால் இந்திய அரசு மேலோங்கி வரும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அந்த மாதிரியான அறிக்கைகள் நிச்சயமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அறிக்கையில் இடம்பெறும் அப்படின்றது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பு.
ம். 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 இப்போ வந்து மக்களுக்காக இப்போ தேர்தல் அறிக்கைகள் வெளியிட போறாங்க. அது மக்கள் கிட்ட போயிட்டு எந்த அளவுக்கு அது போய் அ, சேரணும் அப்படின்றதுக்கு சில நடவடிக்கை எல்லாம் எடுத்திருக்காங்கல்ல, அது எந்தெந்த மாதிரி நடவடிக்கைகள்லாம் பாஜக தரப்புல எடுக்கப்பட்டிருக்கு?
உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ நாங்கள் வந்து மருத்துவ காப்பீடு திட்டம்னு ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்.
மகளிர் அணி சார்பாக நாங்கள் நிறைய வந்து முகாம் போட்டிருக்கோம்.
ம்.
ம அதே மாதிரி மத்திய அரசு நலத்திட்ட பிரிவுகள்னே வந்து இதுக்காக ஒரு பிரிவு இருக்குது.
ம். ம்.
அந்த பிரிவில் இருக்கவங்க தான் வந்து மக்களை போய் சந்திச்சு, இப்போ உதாரணத்துக்கு வந்து பிரதம மந்திரியோடைய சூரிய இல்ல திட்டம்னு ஒரு திட்டம் வந்தது.
ம். ம்.
அது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வார்டு வாரியாக மக்களை போய் சந்திச்சு இந்த திட்டத்தை பற்றின விழிப்புணர்வு கொடுத்தா அதை வந்து மக்களை நிறைய பேரை இணைச்சிருக்கோம்.
ம். ம். ம்.
இது மாதிரி தான் பல்வேறு திட்டங்கள் வந்து நேரடியாக மக்களை போய் சேர்றதுக்காக தான் இங்கே இருக்கக்கூடிய காரியகர்த்தர்கள் முதற்கொண்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
அதாவது திட்டங்கள் வந்து மக்களுக்கானது. ஸோ மக்களுக்கு வந்து அது எந்த அளவுக்கு போய் சேருதோ அப்போதான் அந்த திட்டம் வெற்றி அடையுன்றது தான் வந்து பாரத பிரதமர் திரு narendra modi அவர்களுடைய நம்பிக்கை.
ம். ம். ம்.
ஸோ அதை வந்து நாங்கள் எல்லா காரியகர்த்தர்களுமே முழு வீச்சில் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது தான் நாங்கள் அதை செஞ்சுட்ருக்கோம்.
ம். ம். ம்.
இது இதுக்கு முன்னாடி அப்படி தான் செஞ்சோம், இப்போவும் அப்படி தான் செய்வோம் இனிமேலும்.
ம். Okay ma'am. Ma'am, இப்போ மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழகத்துல பாஜக வந்து மலரவே மலராது அப்படின்ற மாதிரி ஒரு தனியார் ஊடகத்துக்கு பேட்டி அளிச்சிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது அவரை பற்றி சொல்லணும்னா வந்து ஃபஸ்ட்டு சிரிச்சிடணும்னு தோணுது. ரெண்டாவது, ஆல்ரெடி தமிழகத்தில் தாமரை மலர்ந்துடுச்சு.
ம்.
இவங்க எல்லாரும் போய் வீடு வீடாக போயிட்டு நீங்கள் வந்து ஓட்டு போட்டிங்கன்னா BJP உள்ளே வந்துடும், BJP உள்ளே வந்துடும்ன்றதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து தமிழகத்தில் ஆல்ரெடி வந்து நாலு எம்எல்ஏக்களை தமிழக மக்கள் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
அந்த சட்டமன்றத்தில் மக்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து பயனடைஞ்சிருக்காங்கன்றதுக்கு உதாரணம் தான் தமிழகத்திலே பெஸ்ட்டு ஒரு எம்எல்ஏ ஆஃபீஸாக வந்து நம்மளுடைய கோவை சட்டமன்ற உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன் அக்கா அவர்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட் கொடுத்தது எல்லாமே அதுக்கு ஒரு சிறந்த ஒரு முன் உதாரணம் தான்.
ம். ம்.
அதாவது அவர் வந்து தமிழகத்தில் தாமரை மலராதுன்னு சொல்கிறது எப்படி இருக்குது அப்படின்னா, ஆல்ரெடி வந்து அவர் எல்லா மேடைகள்லையுமே வந்து பாஜகவை பற்றி பேசினா பாஜக வளர்ந்துரும் வளர்ந்துரும்னு சொன்னார்.
ம். ம்.
ஆனால் இன்னைக்கு அவர் வந்து பேசாத மேடையே கிடையாது.
ம்.
தமிழக முதலமைச்சர் பாஜக பற்றி பேசாத மேடை இருக்கா? இல்லை, அப்படிதான் இருக்கு.
ம். பாஜகவை மட்டும் ஒரு டார்கெட்டா வச்சு தாக்கிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், அப்புறம் ஏன் தம் அதாவது தாமரை மலராது பாஜக ஒரு கட்சி இல்லை அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு மூச்சுக்கு முன்னூறு தடவை பாஜகவை பற்றி தானே திமுகவும் அதன் நிர்வாகிகளும் விமர்சிச்சு விமர்சிச்சுட்டு இருக்காங்க.
ம். அதே மாதிரி எடப்பாடி அவர்களும் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வலுவே இல்லாத ஒரு கட்சிக்கு போய் திமுக ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி பாஜகவை ரொம்ப இதுவா பேசியிருக்காரு.
அப்போ அதுலேருந்தே தெரியாது. அதாவது அவங்க ரொம்ப எதிர்பார்த்தாங்க, களத்தில் வந்து அதிமுகவுக்கும் திமுகவுக்குமான தேர்தலாக இருக்கும் இது அப்படின்றது அவங்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்தது.
ம். ம்.
ஆனால் மக்கள் வந்து இது தி இது வந்து திமுகவையும் புறக்கணிச்சுட்டு இது பாஜக பாஜகக்கான தேர்தல் அப்படின்னு தான் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த முக்கியத்துவம் வந்து மக்கள் மத்தியில் அவங்களுக்கு இல்லாததுனால திமுகவே இன்னைக்கு தன்னுடைய எதிர்கட்சியை பாஜகவை நினைக்கிறதுனால அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமா இருந்திருக்கும்.
ம். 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 ம்.
அதோட வெளிப்பாடா அவர் சொல்லியிருப்பாரு.
மேம், இப்போ பாத்தீங்கன்னா மோடி வந்து ஏழாவது முறையா சென்னைக்கு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி அப்படின்னு சொல்றாங்க. ஐ மீன் அதான் உண்மை. ஏழாவது முறையா வந்து தேர்தலுக்காக ஆனா அவர் வரல, நிறைய விஷயங்கள் வந்து அரசு முறை பயணங்களா வந்திருக்கிறாங்க. பட் எப்படி எல்லாம் சொல்றாங்க அப்படின்னா திமுக என்னன்னு சொன்னோம்னா ஏழு கட் ஏழு ஏழு வாட்டி வந்து பிரதமர் வந்து தமிழ்நாட்டுக்கு வராங்க, இது வந்து தமிழ்நாட்டுல வந்து பாஜக மலர வைக்கிறதுக்காக ஒரு தேர்தலுக்கான ஒரு இதுவாக தான் வராங்களே தவிர தமிழ்நாட்டு மக்கள் மேல அவங்களுக்கு எந்த ஒரு பற்றும் கிடையாது அப்படின்ற மாதிரி திமுகவினர் தொடர்ந்து விமர்சனம் வச்சுட்டு இருக்காங்க. இது பற்றின உங்களுடைய பார்வை?
அதாவது பாரத பிரதமர் திரு narendra modi அவர்கள் தமிழ் மீதும் தமிழக மக்கள் மீதும் மிகப்பெரிய ஒரு மரியாதையும் அன்பையும் வச்சிருக்காரு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அவர் இந்த தேர்தலுக்காக மட்டும் இங்க வந்துட்டு போல, நீங்க சொன்ன மாதிரி பல்வேறு நலத்திட்டங்களை வந்து செயல்படுத்துறதுக்காக இங்க வந்துட்டு போயிருக்காங்க.
ம். ம்.
ஆனா அதெல்லாம் அவங்க கண்ணுக்கு தெரியல. இதே கனிமொழி அவர்கள் கூட சொன்னாங்க, நீங்க எத்தனை தடவை வந்தாலும் இங்க வந்து எங்களுக்கு உங்களுக்கு வந்து ஓட்டு வாங்கி பெருகாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு ஏழு கட்டமா வராரு.
ம்.
அவங்களுக்கு தெரியும் பாரத பிரதமர் வந்துட்டு போகும்போது அது மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ஆனா என்ன சொல்றாங்க அப்படின்னா இப்போ பிரதமரே வந்து அந்த நானூறு அப்படின்ற அந்த வார்த்தை யூஸ் பண்ண மாட்டாங்க, அவருக்கே தெரிஞ்சிருக்கு, அட்லீஸ்ட் நம்ம ஒரு ஆப்போசிஷன் பார்ட்டியாவது வருவோன்ற மாதிரி தான் அவங்க நினைக்கிறாங்களே தவிர அவங்களுக்கே தெரியுது நம்ம வின் பண்ண மாட்டோன்ற மாதிரி நான் பேச்செல்லாம் போயிட்டு இருக்கு.
அது அவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. எப்படி வந்து அவங்க நோட்டாலையாவது வந்துட மாட்டோமான்னு நினைச்சாங்கன்னு நினைச்சதா சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி இவங்க கேலி கூத்துக்காக நிறைய விஷயங்கள் பேசுவாங்க.
ஆ.
இன்னைக்கு யாருடைய வாயிலுமே வந்து எதிர்கட்சியில இருக்க இண்டி கூட்டணியில இருக்க எல்லாருமே வந்து அவர் நானூறு வாங்க மாட்டார் நானூறு வாங்க மாட்டாருன்னு சொல்றாங்களே தானே தவிர்த்து அவங்க வந்து ஜெயிக்க மாட்டாங்கன்னு சொல்ல, நாங்கள் முன்னூத்தி ஒம்பது முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாங்கினாலும் நாங்கள் தான் ஆட்சிக்கு வரப்போறோன்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம். ம். ம்.
ஆனா அவங்களோட கருத்து என்னன்னா, நீங்க நானூறு சொன்னீங்களே, நீங்க நானூறு ஏன் இப்ப சொல்லலைன்னு கேட்குறாங்க.
ம்.
அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜக தான் திரும்ப இந்திய திருநாட்டை ஆளப்போகுது அப்படின்றத நாங்க மட்டும் சொல்லலை, சர்வதேச உலக நாடுகள், கருத்து கணிப்புகள், ஊடகங்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அவங்க ஏதோ பேசிட்டு இருக்காங்கன்னு விட்டுடணும்.
ம். அதே மாதிரி இரண்டாயிரத்தி பதினான்கு நாடாளுமன்ற தேர்தல்லையும் வந்து ஆஹ் மோடியா இல்ல லேடியா அப்படின்ற மாதிரி ஒரு இதுல வந்து அப்பயே பாஜக வந்து உள்ள வர ட்ரை பண்ணாங்க. ஆனா இரண்டாயிரத்தி பதினாலு தேர்தலையும் உள்ள வர முடியல, பத்தொன்பது தேர்தலையும் திமுக ஆட்சிக்கு வந்துட்டாங்க, உள்ள வர முடியல, இருபத்தி நாலு தேர்தலையும் அதே மாதிரி தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அதாவது இன்னைக்கு காலகட்டத்துல திரு annamalai அவர்களுடைய அரசியல் முன்னெடுப்பு வந்து எந்த மாதிரி ஒரு பாதையை கொண்டு போயிட்டு இருக்கு, வழி நடத்து அப்படி அவ வழி நடத்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த காலகட்டங்கள்ல மக்கள் வந்து இந்த திராவிட கட்சிகளுடைய அந்த ஆதிக்கத்துல மூழ்கி இருந்தாங்க, அந்த மாய வலையில சிக்கி இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனா இப்ப வந்து இந்த திராவிட கட்சிகளை தாண்டி நமக்கு ஒரு ஒரு தலைவர் வேணும் அப்படின்றது தான் மக்களுடைய உண்மையான எதிர்பார்ப்பா இருக்கு.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது இது வரைக்கும் கடந்து வந்த பாதைகள்லயே வந்தீங்கன்னா பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு இதுவே ஒரு புதுவிதமான ஒரு ஒரு முன்னெடுப்புன்னு தான் சொல்லணும்.
ம்.
அப்படி இருக்கும்போது இந்த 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 இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் அப்படின்ற ஒரு விஷயத்த பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்லியிருக்கக்கூடிய அந்த பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் எல்லாம் தாண்டி இன்னைக்கு நாற்பது பர்சன்ட் ஓட் பேங்கை கண்டிப்பாக பாஜக வந்து தமிழகத்துல எடுக்கும் அப்படின்றது தான் மக்கள் இப்போ கொடுக்கக்கூடிய ஆதரவை வச்சு வரக்கூடிய பதில்களா இருக்கு.
ம். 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 மேம், இப்போ அந்த கச்சத்தீவு விவகாரம் அதை பத்தி பேசணும்னா அதுவும் அரசியல் காரணங்களுக்காக தான் பாஜக கையில் எடுத்திருக்காங்க. இப்போ இத்தனை ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தாங்க, பட் இப்போ வந்து அது கையில் எடுத்ததுக்கான காரணம் தேர்தல் வரப்போகுது அப்படிங்கிறதுக்காக. இப்போ இதை பத்தி பேசணும் அப்படின்னா அவங்க பக்கம் மக்கள் வருவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டாண்டுக்காக பண்றாங்க அப்படின்ற மாதிரி பலர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி ஒண்ணுலயே செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து சட்டசபையில கச்சத்தீவை மீட்டெடுப்போம்னு சொன்னாங்க இல்லையா?
ம். ம்.
அதாவது இது வந்து இத்தனை வருஷமா வந்து மூடி மறைச்சிருந்த மாதிரியும் இப்போதான் வந்து இவங்க எல்லாருக்கும் இது தெரிய வந்த மாதிரியும் பேசிட்டு இருக்காங்க.
ம்.
அதாவது தலைவர் வந்து இது பத்தின ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டத்துல வந்து சில கேள்விகள் கேட்டது மூலியமா இன்னைக்கு இது எல்லாமே வெளியில வந்திருக்கு.
ம். ம். இந்த இந்த ரைட் டு இன்ஃபர்மேஷன் அந்த ஆக்ட் படி எனக்கு தெளிவு பட தெளிவு படுத்தவே இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. annamalai தான் வந்து இல்லை இதெல்லாம் சொல்லியிருக்காங்க ஆல்ரெடி சொல்லியிருந்தா தெரிஞ்சே தான் திமுகவினரும் இதுல சேர்ந்து தான் பண்ணாங்கன்ற மாதிரி சொல்றாங்க.
ஆமா, இன்னைக்கு தகவல் அறிமை தகவல் அறியும் உரிமை சட்டத்திலே பாத்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு சொன்ன ஒரு குறிப்பு ஒண்ணு போட்டிருக்காங்க.
ம்.
அதுவுமே தலைவர் அவர்கள் சொன்ன விஷயத்துல இருந்து வந்ததா என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் நேரு அவர்கள்ட்ட போய் கேட்டாங்களா, இந்த மாதிரி கச்சத்தீவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு சின்ன தீவு, அதை பத்தி நான் பேசி என்னோட டைமை வேஸ்ட் பண்ண விரும்பலன்னு சொல்லி ஜவஹர்லால் நேரு அவர்களே சொல்லியிருக்காங்க.
ம்.
அதாவது பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல அதுக்கு முன்னாடி வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா ராமநாதபுரம் சேதுபதி அவர்களுடைய கண்ட்ரோல்ல இருந்தது தான் லட்சத்தீவு.
ம். ம். ம்.
அது வந்து அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சென்னை மாகாணத்தோட இணைக்கப்படுது.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இந்திரா காந்தி அவர்கள் ஸ்ரீலங்காக்கு வந்து டூர் போயிட்டு வந்த உடனே ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க.
ம்.
இருப எழுபத்தி மூணுல போறாங்க, எழுபத்தி நாலுல ஒப்பந்தம் போடுறாங்க.
ம்.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கச்சத்தீவுக்கு வந்து இந்த மாதிரி நாங்க வந்து கொடுக்குறோம். அதே மாதிரி அப்போ வந்து சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கொடுக்குறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா தமிழக மீனவர்கள் வந்து அங்கே வந்து கடல் பிடிச்சிட்டு அங்கே வந்து ரெஸ்ட் எடுக்கலாம், அதே மாதிரி அவங்க வலைகளை வந்து காய வச்சுக்கலாம், அதே மாதிரி அங்கே நடக்கக்கூடிய ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்தில் வந்து அந்த விழாக்கு நீங்கள் வரலான்றதை சொல்கிறாங்க.
ம். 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 தேவா. ம்.
பட் அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை அவங்க வந்து ஒபே பண்ணல. ஸோ ரெண்டாயிரத்தி சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுலேயே வந்து திருப்பி ஒரு பிரச்சனை வெடிக்குது.
ம். ம். ம்.
ஆனால் எழுபத்தி நாலில் அவங்க எழுதி கொடுக்கும் போதே வந்து ஒரு ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து திரு கருணாநிதி அவர்கள்ட்ட வந்து இந்த மாதிரி நாங்கள் கச்சத்தீவு விவகாரத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
அப்போ மாநில முதலமைச்சராக இருக்கக்கூடிய கருணாநிதி அவர்களும் அதை அட்மிட் பண்ணிக்கிறாங்க. ஸோ கா மத்தியில் வந்து காங்கிரஸும் தமிழகத்தில் வந்து திமுகவும் சேர்ந்து செஞ்ச ஒரு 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 விஷயத்தினால இன்னைக்கு கச்சத்தீவு இழந்துட்டு நிற்கிறோம் நம்ம.
ம். ம். ஆனா இப்ப எங்களுக்கு தெரியாதுன்ற மாதிரி ஒரு
இப்போ அந்த கச்சத்தீவை திருப்பி நம்ம கொண்டு வந்து நம்ம தமிழகத்தோட இணைக்கணும் அப்படின்னா பல்வேறு சட்ட போராட்டங்கள் எல்லாமே இருக்கு.
ம்.
ஏன்னா இப்போ சுப்ரீம் கோர்ட்ல தெளிவாக சொல்லியிருக்காங்க, ஏன்னா இது ரெண்டு நாடுகளுக்கு இடையே நட ஆயிட்ட பிரச்சனைன்றதுனால எங்களால் வந்து உள்ள தலையிட முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த சுப்ரீம் கோர்ட்டும் தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
அப்படி இருக்கும்போது இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் திமுகவும் காங்கிரஸும் தான். இன்னைக்கு முழு சாப்பாட்டில் ஒரு பூசணிக்காவை ம மறைக்கிற கதையாக தான் இன்னைக்கு வந்து கச்சத்தீவை வந்து இவங்க பேசுகிறாங்கன்ற பயத்தில் எதேதோ உளறிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனால் எங்களுடைய மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் கண்டிப்பாக வரும் நாட்களில் இந்த கச்சத்தீவுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு சொல்யூஷனை கொடுப்பாரு அப்படின்றது தான் வந்து நாங்கள் எல்லாருமே எதிர்பார்க்குறோம்.
ம். ம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து கேஸ் சிலிண்டரோட விலை நானூற்றி ஐம்பது ரூபாயா இருந்தது. இப்போ வந்து மோடியினோட ஆட்சியில வந்து கேஸ் சிலிண்டர் வந்து ரொம்ப விலை ஏற்றத்தோட இருக்கு. ஆஹ் அது அது வந்து தேர்தலுக்காக கேஸ் விலை வந்து நூறு ரூபாய் குறைச்சிருக்காங்கன்ற மாதிரி உதயநிதி பிரச்சாரங்கள்ல பேசியிருக்காரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி பதினாலு மே மாதம் தான் வந்து பாரத பிரதமர் வந்து வந்து இந்திய திருநாட்டோட பிரதமராக பதவியேற்கிறார்.
பிரதமர். ம்.
ஆனால் ரெண்டாயிரத்தி பதினான்கு பிப்ரவரி மாதமே ஒரு கேஸோடைய விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி பன்னிரெண்டு ரூபாய்.
ம். ம். ம்.
அதுக்கான பில்லு கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சோ சமூக வலைத்தளங்களில் வந்து ரொம்ப பிரபலமாக போயிட்டுருக்கு.
இப்போ பொய் பிரச்சாரங்கள் பண்றாங்களா? ம்.
அப்படி இருக்கும்போது பாரத பிரதமர் வரும் வர்றதுக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டரோட விலை ஆயிரத்தி இரநூத்தி பன்னிரெண்டு ரூபாய் இருந்தது.
ம்.
இன்றைக்கி வந்து உஜ்வாலா திட்டத்தில் நானூறுரூபா குறைச்சிருக்காங்க.
ம். ம்.
அதே மாதிரி எல்லா பெண்களுக்கும் முந்நூறுரூபாய் இன்றைக்கி குறைச்சிருக்காங்க. இன்றைக்கி மீன்ஸ் இன்றைக்கி இல்லை, அது ஒரு ஏழு எட்டு மாதங்களுக்கு முன்பாகவே இது வந்து தொடங்கிடுச்சு.
ம்.
ஆனால் திமுக வந்து தன்னுடைய வாக்குறுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதியில் அவங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதியில் நூறுரூபா குறைப்போன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ம்.
மானியம் அது அது கொடுக்கவே இல்லை கொடுக்கவே இல்லை.
ம். ம். ம்.
அதே மாதிரி அவங்க தேர்தல் அறிக்கையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நகைப்புக்குரிய ஒரு விஷயமா இருக்குது.
ம்.
அது இதுக்கு முன்னாடியே உங்களுடைய கவர்மெண்ட், அதாவது ரெண்டாயிரத்தி பதினான்கு முன்பு வரை காங்கிரஸ் மத்தியில் இருந்தாங்க, இங்கே வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டில் திமுக இருந்தாங்க.
ம். ம்.
அப்போ நீங்கள் செய்து காட்டியிருக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்.
இன்றைக்கி நீங்கள் நீட்டு ஒழிப்புன்னு சொல்கிறதா இருந்தாலும் சரி, இன்னும் சில விஷயங்கள் நீங்கள் மாற்றுவேன்னு சொன்ன விஷயங்கள் எல்லாமே இவங்களால புகுத்தப்பட்ட ஒன்று தானே தவிர்த்து இது ஏதோ இன்றைக்கி வந்து BJP ஆட்சிக்கு வந்ததும் BJP கொண்டு வந்த ஆட்சியில் வந்தது கிடையாது.
ம்.
எல்லாமே வந்து இவங்க ரெண்டு பேருமா சேர்ந்த பிழைகளை இன்னைக்கு பாரத பிரதமர் திரு narendra modi அவர்கள் சரி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஆனால் அதை கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் மக்கள் மத்தியில் பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்மளுடைய உதயநிதி அவர்கள் வந்து இருபத்தி ஒன்பது பைசா மோடி அப்படின்னு சொல்லி சொல்றாரு இல்லையா, அது எவ்வளோ ஒரு அபத்தமான ஒரு பொய்.
ம்.
அதாவது இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா மக்கள் இவங்க எது சொன்னாலும் நம்பிடுவாங்க.
ம்.
அதே மாதிரி உதயநிதி அவர்கள் காதுல போய் யாரோ சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன், நீங்க எது பேசினாலும் கலைஞர் கருணாநிதி மாதிரியே பேசுறீங்க அப்படின்னு சொல்லி.
ம்.
அதனால அவர் என்ன நினைச்சிட்டு இருக்காரு, அவர் பேசுற எல்லா விஷயமுமே மக்கள் நம்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி எதேதோ உளறிட்டு இருக்காரு.
ம்.
அந்த இருபத்தி ஒன்பது பைசா விஷயத்துக்கு வரேன்.
ம்.
இவங்க கொடுக்கக்கூடிய அந்த ஒரு ரூபா இருக்கு இல்லையா, மக்கள் கொடுக்கக்கூடிய ஆ ஒரு ரூபா இருக்கு இல்லையா, அதில் ஐம்பது பர்சன்ட் ஆல்ரெடி ஐம்பது பைசா வந்து ஆல்ரெடி ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு போயிடும்.
ம். அதுக்கு இருபத்தி ஒன்பது பைசா ரிட்டர்ன் வருதுன்ற. ம். ம்.
மீதி இருக்க ஐம்பது பைசா தான் இவங்க சென்ட்ரலுக்கு கொடுக்குறாங்க.
ம்.
அந்த ஐம்பது பைசாலையுமே நாற்பத்தி ஒரு பர்சன்டேஜ் வந்து திரும்ப ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கே கொடுத்துட்றாங்க. அப்போ இவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குறதே இருபத்தொம்போது பைசா, இவங்க கொடுக்குறதே இருபத்தொம்போது பைசா தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு.
ம். ம். ம்.
ஆனால் மக்கள்கிட்ட பொய்யா இவங்க வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அதாவது இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, கடந்த காலங்கள் எல்லாமே மேடையில் ஒன்று எலெக்ஷனுக்கு முன்னாடி அடிச்சு விடுடா பார்க்கலாம், எலெக்ஷனுக்கு அப்புறம் நம்மளை யார் கேட்க போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்துல இவங்க சொன்னாங்க இல்லையா.
ம். ம்.
அப்போ எப்படி வந்து பாராளுமன்றத்தில் கனிமொழி அவர்கள் வந்து தமிழகம் தான் வந்து இருக்கிறதே அதிக விதவைகள் கொண்ட மாநிலமாக இருக்குது, எங்கள் சொந்த கட்சிக்காரங்களே வந்தாலும் நாங்கள் வந்து ஆலையை மூடுவோம்னு சொல்லிட்டு எலெக்ஷனுக்கு அப்புறம் நாங்கள் அப்படி சொல்லவே இல்லையேன்னு சொன்னாங்க.
ம். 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 ம்.
எல்லாருமே பார்த்தோம்.
ம்.
அந்த மாதிரி தேர்தலுக்கு முன்னாடி நம்ம எது சொன்னாலும் தேர்தலுக்கு அப்புறம் மக்கள் மறந்துடுவாங்கன்னு நினைக்கிறாங்க.
ம். ம்.
இன்னைக்கு அவங்க எதெல்லாம் வந்து செய்வேன்னு சொல்லிட்டு செய்யாமல் இருக்காங்களோ அதெல்லாம் தான் இன்னைக்கு அவங்களுக்கு அகெயின்ஸ்டாக வந்து ஆன்டி கேன்வாஸாக மக்களே அதை எடுத்து சர்க்குலேட் பண்ணிட்டு இருக்காங்க சோஷியல் மீடியாவில்.
ம். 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 அந்த மாதிரி அந்த கல்வி கடனை வந்து தள்ளுபடி செய்யறோன்ற மாதிரி அறிக்கையும் சொல்லியிருந்தாங்க.
கல்விக்கடன், நகைக்கடன் ரத்து எல்லாமே வந்து, அதாவது இது எதை காட்டுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு முதிர்ச்சி தன்மை இல்லை அரசியல்ல.
நிறைய ஆ.
அவர் இன்னும் வந்து நம்ம மம்தா பானர்ஜி மேடம் சொன்ன மாதிரி அவர் சோட்டா பாயா தான் இருக்காரு.
ம். ம்.
இன்னும் அவர் அரசியலில் கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது.
ம்.
ஏதோ மைக் கிடச்சது நூறு பேர் சுற்றி நிற்கிறாங்கன்றதுக்காக வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு போகக்கூடாது அப்படின்றத உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து கற்றுக்கணும்.
ம். ம்.
எப்படி ஒரு அரசியல் எதிர்கட்சி தலைவர்களை கையாளணும், பொது இடங்கள்ல அவங்களை எப்படி பேசணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து அவர் கற்றுக்கணுன்றது தான் இதுலேருந்து காட்டுவோம் நம்ம பார்க்க போ பார்க்க கூடிய விஷயங்களா இருக்குது.
ம். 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 ம்.